என்னோடய யூடியூப் சொந்தங்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வெள்ளை மூக்கு கடலை கிரேவி. இது வந்து சப்பாத்திக்கு பூரிக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது சாதத்துக்கும் வச்சு நம்ம சாப்பிட்லாம், எல்லாத்துக்குமே சூட்டபிள் ஆகும் இது. இப்போது நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மூக்கடலையை ஒரு 5-6 மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அது நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து ஒரு கடாயை வச்சு அதில் நம்ம பொடியாக கட் பண்ண வெங்காயம், தக்காளி எல்லாமே சேர்த்து செய்ய போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு கடாயை வச்சுக்கலாம். கடாயில் ஒரு 3 கரண்டி எண்ணெய் விட்டுக்கலாம். 3 குழி கரண்டி எண்ணெய் நான் இப்போ விட்டுக்கிறேன். இப்போது நான் அதுக்கு தாளிக்கிறதுக்கு என்ன போட போகிறேன்னா சோம்பு மட்டும் தான் நான் போட்டு தாளிக்க போகிறேன். சில பேர் பட்டை கிராம்புலாம் போடுவாங்க, எங்களுக்கு அந்த ஃப்ளேவர் அவ்வளோவா பிடிக்காது. அதனால் வெறும் சோம்பு மட்டுமே தாளித்தாலே ரொம்ப சூப்பராக நல்லாவே இருக்குது. அதுக்கு நம்ம தக்காளியை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 4 பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்போ அந்த தோலெல்லாம் எதுவும் தெரியாமல் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ எண்ணெய் ஒரு பக்கம் காஞ்சிக்கிட்டு இருக்குது. எண்ணெய் காயட்டும். நம்ம சோம்பு போட்டு அதுக்கு தாளிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு போட்டுக்கிறேன் நான். சோம்பு வெடித்தோடனே நம்ம குட்டி குட்டி குட்டியாக வெட்டி வச்ச வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் நான் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுட்டேன். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். இப்போது வெங்காயம், பூண்டு, இஞ்சி கலவையெல்லாம் சேர்ந்து ஒன்றா வதங்கி வர்றது. இது வதங்குற டைமில் நம்ம தக்காளியை மிக்சியில் போட்டிருக்கேன், நான் அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதையும் இதில் தான் சேர்க்க போகிறேன் நான். தக்காளி எப்போயுமே நம்ம இது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த பாருங்கள், இது மாதிரி அரைச்சி போட்டிங்கன்னா உங்களுக்கு தோல் தோலாக இல்லாமல் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும் கிரேவி. இது சப்பாத்தி கூட சாப்பிட்றப்போ அவ்வளோ நல்லாயிருக்கு. வெள்ளை மூக்கடலை தான் நான் இப்போ இதுக்கு எடுத்திருக்கேன். கருப்பு வெள்ளை மூக்கடலை விட வெள்ளை கடலை ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் காலையில் செய்ய போகிறீங்கன்னா நைட்டே அதை ஊற வச்சுடுங்க. அப்போ தான் வந்து நல்லா ஊறி இருந்திருக்கும். நீங்கள் நைட் செய்கிறதுனா காலையில் ஊற போட்டிங்கனாலே போதும். இப்போ நான் ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லாவே வெந்துடுச்சு அது. நீங்கள் தனியாக பாத்திரத்தில் வேக வைக்கிறத விட குக்கரில் வேக வச்சிங்கன்னா நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ தக்காளியும் நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா அதை வதக்கிக்கலாம். நம்ம தக்காளியும் பச்சை வாசனை போகணும். நல்லா நம்ம எப்படி வதக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் சாப்பாடு எதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு நான் மிளகாத்தூள் போட போகிறேன். தனி மிளகாத்தூள் தான் இது, வீட்டிலே அரைச்சது. இது வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான்.
நீங்கள் கடையில் வாங்கின தூளுனா இந்த அளவு போடாதீங்க, இதை விட கம்மியாக போடுங்க. இது வீட்டில் அரைச்ச தூள் காரம் கம்மியாக இருக்கும். அதனால் நான் ஒரு ஸ்பூன் நல்லா ஃபுல்லாக போட்டிருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இப்போ அதே மாதிரி மல்லித்தூள் அதுவும் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதையும் நல்லா அந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். அப்போ தான் பச்சை ஸ்மெல் இருக்காது. நல்லா இதில் வதங்கி வரும்போது அதுக்குன்னு தனியாக ஒரு வாசனை கிடைக்கும். மிளகாத்தூள் மல்லித்தூளெல்லாம் எண்ணெயில் வதங்குறப்போ நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இதுக்கு நம்ம புளியெல்லாம் எதுவும் கரைச்சி ஊற்ற போகிறதில்ல, தக்காளி தான் இதுக்கு வந்து புளிப்புக்கு தக்காளி தான். இப்போ நான் ஒரு 2 ஸ்பூன் உப்பு இதிலே சேர்த்துட்றேன். சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இந்த அளவு வதங்கின பிறகு நம்ம வேக வச்சு வச்ச இங்கே பாருங்கள் மூக்குக்கடலை நல்லா வெந்துடுச்சு. அதை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி கொடுங்க. மசாலா கூட அதுவும் சேரட்டும். இதெல்லாம் நம்ம செய்கிறப்போ தான் அந்த குழம்பு வந்து கிரேவி வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதத்துக்கும் நல்லா அட்டகாசமாக இருக்குது. தயிர் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கு. பாருங்க, ஓரளவு இந்த அளவு வதங்கிட்டுனா போதும். இப்போ நம்ம அதில் கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். அதுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவு தண்ணி சேர்த்துடலாம். நான் இப்போ தக்காளி வெங்காயம்லாம் அரைச்சி மிக்சி கழுவி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை தான் இப்போ ஊற்ற போகிறேன் நான். நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை, தக்காளியோட தண்ணி தான் இது. அதையும் அதில் சேர்த்துக்கலாம். எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஓரளவு கொதித்து வரணும். இது ஆல்ரெடி எல்லாம் வெந்தது தான். மசாலா பொருட்களும் எண்ணெயிலே வதங்கிடுச்சு. இருந்தாலும் நமக்கு நல்லா கொதித்து வரும்போது தான் அந்த எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வரும்.